எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் நீதிமன்றங்கள் இங்கேயும் அங்கேயும். இப்போ நான் பாரதத்தில் இருக்க சுப்ரீம் கோர்ட் பற்றி பேசுகிறேன் இந்த வீடியோவில். இந்தியாவில் சட்டத்திட்டங்கள் எப்படி நடைபெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய எம்பிஸ் இருக்காங்க. இந்தியா ஃபுல்லாக எலெக்ஷன் நடக்குது. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க பார்லிமெண்ட்டுக்கு போகிறாங்க. ஓகேவா? அங்கே இருக்கிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்கள தான் லோக்சபா அப்படின்னு சொல்கிறோம். இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஆளுங்கட்சி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஒரு சட்டத்தை ஏற்கிறாங்க. அப்படி ஏற்றும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயங்கர டிஸ்கஷன் வரும். எல்லாருக்கும் எல்லாம் ஒரே மாதிரி கருத்து இருக்காது. ஆளுங்கட்சிக்கு ஒரு கருத்து இருக்கும், எதிர்கட்சிக்கு ஒரு கருத்து இருக்கும். எல்லாரும் 10 அவர் 15 அவர் அதை பற்றியெல்லாம் டிபேட் பண்ணுவாங்க. கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா, அது ஓட்டெடுப்பு அனுப்புவாங்க. ஓட்டெடுப்பில் அது ஜெயிக்கணும். ஜெயிக்கலை அப்படின்னு போயிடுச்சுன்னா அந்த சட்டத்தை சட்டமாக்க முடியாது. சரி, இது லோக்சபால மட்டும் நடந்தால் போதுமான பத்தாது. ராஜ்யசபா அப்படின்னு ஒன்று இருக்கு, அதான் அப்பர் ஹவுஸ்ன்றாங்க. அங்கே அது சட்டமாகணும். இந்த ராஜ்யசபான்றது எப்படி கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாடு அங்கே 200க்கு மேலே 234 தொகுதிகள் இருக்குன்னு நினைக்கிறேன், எம்எல்ஏ தொகுதிகள். அப்போ 234 எம்எல்ஏக்கள் வருவாங்க இல்லையா? இந்த எம்எல்ஏல இப்படி ஒரு கணக்கு இருக்குது. 5 பேருக்கு ஒரு எம்பி, 10 பேருக்கு ஒரு எம்பின்னு ஒரு கணக்கு இருக்குது. அப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இத்தனை எம்எல்ஏ இருக்காங்க. அவங்கள சேர்றவங்களுக்கு இத்தனை பேருக்கு ஒரு எம்பி, இத்தனை பேருக்கு ஒரு எம்பின்னு சொல்லி ராஜ்யசபால இருப்பாங்க. ஸோ இது வந்து செலக்டட். ஃபர்ஸ்ட் வந்து எலெக்டட், மக்கள் ஓட்டு போட்டு எடுத்தது. இங்கே வந்து சட்டசபையில் இருக்கிற இத்தனை பேருக்கு இத்தனை எம்பின்னு பேரில் ராஜ்யசபால இருப்பாங்க. அது அவங்க மட்டும் இல்லை, சொசைட்டியில் இருக்கக்கூடிய கொஞ்சம் ஃபெமிலியரான ஃபிகர்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இளையராஜா, அவர் ஒரு மியூசிக் டைரக்டர் தான். ஆனால் அவருக்கு ராஜ்யசபா எம்பி போஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அவரை மியூசிக் இண்டஸ்ட்ரியில் பெரிய விஷயம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து மியூசிக்கை பற்றி ஏதாவது சொல்லி அதை பற்றி அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்து அதெல்லாம் பண்ணலாம் தேவைப்பட்டா. அந்த மாதிரி சொசைட்டியில் பெரிய பெரிய விஐபிகளையும் ராஜ்யசபா எம்பியாக போட்டிருப்பாங்க. கரெக்டாக? அந்த நாராயணமூர்த்தி இருக்கார்ல, இன்ஃபோசிஸ், அவங்க ஒய்ஃபு சுதாமூர்த்தி, அவங்களும் ஒரு ராஜ்யசபா எம்பி தான். ஓகே, அப்போ அந்த ஒரு சபையிலையும் போய் ஓட்டெடுப்பெல்லாம் நடந்து அங்கேயும் அந்த பில் பாஸ் ஆகணும். இப்போ லோக்சபாலையும் பாஸ் ஆகணும், ராஜ்யசபாலையும் பாஸ் ஆகணும். இது ரெண்டும் பாஸ் ஆகி இது வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்புவாங்க. பிரசிடென்ட் கையெழுத்து போட்டால் தான் அது சட்டமாகும். சட்டம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் நான் எல்லாருமே இந்த பூமியில் இருக்க சென்னை இந்தியாவில் இருக்க 140 கோடி மக்களும் அதை ஃபாலோ பண்ணணும். இதுதான் சட்டம். ஓகேவா? இப்படி தான் கான்ஸ்டிடியூஷன் டிசைன் செய்யப்பட்டிருக்கு. இந்த கான்ஸ்டியூஷன்ல வேற ஒன்று இருக்குது, அது பேர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுன்னு ஒன்று. அந்த சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணணும்னா, இந்த எல்லாமே கான்ஸ்டியூஷன் படி நடக்குதா அப்படின்னு பார்க்கறது சுப்ரீம் கோர்ட்டோட வேலை.
இப்போ ஒரு சட்டம் ஏற்றப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, எதிர்கட்சிகள் தோத்துட்டாங்க, கரெக்டா? ஆனால் அவங்களுக்கு ஆளுங்க இல்லை, அதனால தோத்துட்டாங்க. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதை ஏற்கனவே சட்டமாக வந்ததையே எப்படி பிளாக் பண்ணுவாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டுருவாங்க. புரியுதுங்களா? அப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணும், இதை நான் விவாதிக்கிறேன், டிஸ்கஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிறவங்கலாம் இதுக்கு கேஸ் போட்டாங்க. ஒரு ஒரு மாநிலத்திலிருந்து கேஸ் போட்டாங்கன்னா மொத்தமாக பைலப் பண்ணி அவன் ஒரு 6 வருஷம் 10 வருஷம் தேவை எடுக்கிற மாதிரி எடுத்துக்கினே இருப்பாங்க டைம். அப்போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த எம்பிங்களுக்கு என்ன மரியாதை? சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களும் அவங்களுக்கு செலக்ட் பண்ணிக்கிறது தான். அப்போது மக்களை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து எம்பியை அனுப்புறதுல என்ன மரியாதை இருக்குது? அவங்க சும்மாலாம் அந்த சட்டமாக மாற்ற முடியாது. அங்கே போய் ஒரு 10 ஹவர் 12 ஹவர் டிஸ்கஷன் பண்ணி ரெண்டு கட்சியிலையும் பேசி, எதிர்கட்சியிலும் பேசி, ஆளுங்கட்சியில் பேசி, லோக்சபாலையும் பேசி, ராஜ்யசபாலையும் பேசி, ஓட்டெடுப்பு நடந்து ஜெயிச்சு வந்து அதுக்கப்புறம் பிரசிடென்ட் ஓகே பண்ணாதான் சட்டமே ஆகுது. அப்போ அவ்வளோ சீக்கிரம் ஆகலை. இவங்க அழகாக போய் பிளாக் பண்ணுவாங்க அங்கே போய். ஓகேவா? அதே மாதிரி ஒரு ஒரு மாநிலத்துக்கும் இது இருக்காங்க, கரெக்டாக? ஆளுங்கட்சின்னு ஒன்று இருக்குது. அப்போ அவங்க ஒழுங்காக நிர்வாகம் பண்ணுறாங்கன்னா பார்க்கறது தான் கவர்னர்னு ஒருத்தர் இருக்கார். அப்போது எல்லாமே அவரும் கான்ஸ்டியூஷன் படி நடக்குதான்னு பார்க்கறது தான் அவரும் இருக்காருங்க. ஒரு எக்ஸாம்பிள் பேசுகிறோம், ஓகே. ஒரு மாநில கட்சி என்ன நினைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிறைய கேஸ் எல்லாம் அவர் மேலே இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து ஒரு குறிப்பிட்ட துறைக்கு லீடர் ஆகணும், தலைமை தாங்குற மாதிரி கொண்டு வரணும், அதுக்கு நீங்கள் ஓகே பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கவர்னருக்கு அனுப்புறாருன்னு வச்சுக்கோங்க. கவர்னர் என்ன பண்ணுறாரு, வரக்கூடிய யார் வரப்போறாரோ அவர் மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்கு, ஏற்கனவே ஒரு பெயிலில் தான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இது நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அவர் ரிஜெக்ட் பண்ணி அனுப்பலாம், இந்த இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால நான் தரமாட்டேன். ஆனால் ரெண்டாவது வாட்டி இல்லை நீங்கள் தந்தே ஆகணும்னு சொல்லி ரெண்டாவது வாட்டி அனுப்பிச்சா இவர் ஓகே பண்ணும் அப்படின்னு சொல்கிறான். அது எப்படி கரெக்டாக இருக்க முடியும்? ஃபர்ஸ்ட் தப்புன்னு சொல்லிட்டோம், ரெண்டாவது வாட்டி அவங்க சொன்னால் ஓகே பண்ணணும்னு சொல்கிறான். இல்லாட்டி இவர் என்ன பண்ணணும், அது வந்து பிரசிடென்ட் கிட்ட சொல்லணும். பிரசிடென்ட் வந்து அங்கே வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. உடனே திருப்பி 2 நாளுக்கு அப்புறம் 3 நாளுக்கு அப்புறம் இவங்க மாற்றி அனுப்புவாங்க. இது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, கவர்னர்கள் வந்து இத்தனை நாளுக்குள்ள இது ஓகே பண்ணணும், பிரசிடென்ட் வந்து இத்தனை நாளுக்குள்ள ஓகே பண்ணணும் அப்படிலாம் சொல்றாங்க. இந்த பிரசிடென்ட்ரவங்க தான் இந்தியாவோட முப்படை தளபதி, இந்தியாக்கே கான்ஸ்டியூஷன் ஹெட்டே அவங்க தான். ஆனால் இந்த கான்ஸ்டியூஷன் ஹெட்டே எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் இப்போ பேசுது. கவர்னர் தான் அந்தந்த ஸ்டேட்டுக்கு ஹெட்டு, அவர் இன்னைக்குள்ளே பண்ணணும், 4 நாளில் பண்ணணும். ஆனால் இந்தியாவில் ஒரு ஒரு சட்டமும், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிவில் கேஸ் போட்டீங்கன்னா 20 வருஷம் 30 வருஷம் போயிடும். அதாவது ஒருத்தரோட ஆயுசே முடிஞ்சிடும். இப்போ அவங்களுக்கு அதை பற்றி பெரிய கற்பனை இருக்க மாதிரியோ கவலை இருக்க மாதிரியோ தெரியல. அவங்க வந்து வேற யார் எப்படி நடந்துக்கணும், நீ இப்படி நடந்துக்கணும், நீ அப்படி நடந்துக்கணும் கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்க சைடில் ஒழுக்கமாக இருக்காங்களா? மில்லியன் டாலர் கேள்வி இருக்கு. இதில் பியூட்டி என்னன்னா, சமீபத்தில் ஒரு ஜட்ஜு ஒருத்தர் அவர் வீட்டில் வந்து கோடிக்கணக்கான பைசா கிடச்சிருக்கு.
அதாவது அவர் வீட்டில் இல்லை, அந்த டைமில் வந்து தீ பற்றிச்சு, அதில் வந்து நிறைய ரூபா நோட்டு எரிஞ்சு போச்சு. அப்படி தான் மக்களுக்கே தெரிய வருது. போய் பார்த்தா இவ்வளோ பணம். அங்கே எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாட்டினதே ஜட்ஜு. இது வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. அவங்க என்ன கொலீஜியம்னு ஒன்று வச்சுருக்காங்க, அவங்க கூட பேசிப்பாங்க. என்ன பேசுனாங்க யாருக்கும் தெரியல. இந்த ஆளை வந்து இப்போ இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. அதாவது என்ன, அவர் அங்கே போய் வேலை பண்ணலாம். இது சாதாரண மனிதன், இந்த நேரத்துக்குள்ள ரைடு வந்துடும், அவர் ஜெயிலுக்கு போயிருப்பார், கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு போயிட்டு அலைஞ்சுன்னு இருக்கணும். அப்போ இதெல்லாம் என்ன நடக்குது நாட்டில்? ஓகேவா? ஸோ இதுக்கு இப்போ இருக்கிற மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எம்எல்ஏ எம்பிஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து அவரோட என்ன சொல்கிறது வரமுறை இவ்வளோதான், இதுக்குள்ளே நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இது பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இங்கே இப்போ நடக்கிற விஷயங்கள். நமக்கு தெரியும், இது கலிகாலம், கலிகாலத்தோட உச்சத்தில் நடக்குது, அது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் பார்த்தீங்கன்னா அங்கே நீதிமன்றங்கள் இருக்காது அப்படின்னு பரமாத்மா சொல்றார். அங்கே ஒரு வக்கீல்னு ஒருத்தர் இருக்க மாட்டார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே இருக்கிற ஆத்மாக்கள் எல்லாருமே ரொம்ப ஒழுக்கமானவர்களாக இருப்பாங்க. அவங்கள அங்கே இருக்கிறவங்களை நம்ம என்ன சொல்றோம், தேவதைகள்னு சொல்றோம், தெய்வீக குணம் உள்ள மனிதர்கள்னு சொல்றோம். ஓகேவா? ஸோ அங்கே இருக்கிறவங்க அவ்வளோ ஒழுக்கமாக இருப்பாங்க, எண்ணம் சொல் செயல்பாடு யாரையும் காயமும் படுத்த மாட்டாங்க. அதனால அங்கே வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் தேவைப்படாது, ஒரு வக்கீல் தேவைப்பட மாட்டார், ஒரு நீதிபதி தேவைப்பட மாட்டார். ஸோ சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் இந்த கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்ற அமைப்பே கிடையாது. ஆனால் இங்கே அந்த மாதிரி கலிகாலன்றதுனால நமக்கு இந்த மாதிரி கோர்ட்டு அந்த மாதிரி செட்டப்லாம் இருக்குது. அதில் இந்த மாதிரி குழப்பங்களும் இருக்குது. அது அப்படி தான் இருக்கும். இது ட்ராமான்னு அதனால தான் சொல்கிறோம். கலிகாலத்தில் எல்லாமே எதையுமே நம்ப முடியாத மாதிரி தான் இருக்கும். சரியா? அப்படி தான் இருக்குது. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.